கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் இது போதும் எனக்கு. அதிகாலை ஒளிகள், ஐந்து மணி பறவைகள், இருட்கதவு தட்டும் சூரிய விரல், பள்ளி எழுச்சி பாடும் உன் பாத கொலுசு, உன் கண்ணில் விழிக்கும் என் கண்கள், இது போதும் எனக்கு. தண்ணீர் போலொரு வெந்நீர், சுகந்தம் பரப்பும் துவாலை, குளிப்பறைக்குள் குற்றாலம், நான் குளிக்க நனையும் நீ, இது போதும் எனக்கு. வெளியே மழை, வேடிக்கை பார்க்க ஜன்னல், ஒற்றை நாற்காலி, அதில் நீயும் நானும், இது போதும் எனக்கு. குளத்தங்கரை குளிக்கும் பறவைகள், சிறகு உலர்த்த தெறிக்கும் துளிகள், முகம் துடைக்க உன் முந்தானை, இது போதும் எனக்கு. நிலா ஒழுகும் இரவு, திசை தொலைத்த காடு, ஒற்றையடி பாதை, உன்னோடு பொடி நடை, இது போதும் எனக்கு. மரங்கள் நடுங்கும் மார்கழி, இரத்தம் உறையும் குளிர், உஷ்ணம் யாசிக்கும் உடல், ஒற்றை போர்வை, பரஸ்பர வெப்பம், இது போதும் எனக்கு. நிலா தட்டு, நட்சத்திர சோறு, கை கழுவ கடல், கை துடைக்க மேகம், கனவின் விழிப்பில் கக்கத்தில் நீ, இது போதும் எனக்கு. தபோவன குடில், தரை கோதும் மரங்கள், நொண்டி அடிக்கும் தென்றல், ஆறோடும் ஓசை, வசதிக்கு ஊஞ்சல், வாசிக்க காவியம், பக்க அடையாளம் வைக்க உன் கூந்தல் உதிர்க்கும் ஓரிரு பூ, இது போதும் எனக்கு. பூ போன்ற சோறு, பொரிக்காத கீரை, காய்ந்த பழங்கள், காய்கறி சாறு, பரிமாற நீ, பசியார நாம், இது போதும் எனக்கு. மூங்கில் தோட்டம், மூலிகை வாசம், பிரம்பு நாற்காலி, பிரபஞ்ச ஞானம், நிறைந்த மௌனம், நீ பாடும் கீதம், இது போதும் எனக்கு. அதிராத சிரிப்பு, அனிச்ச பேச்சு, உற்சாக பார்வை, உயிர் பாராட்டு, நல்ல கவிதை மேல் விழுந்து வழியும் உன் ஒரு சொட்டு கண்ணீர் இருந்தால் போதும், எது வேண்டும் எனக்கு?
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.